ஆ ஆமாம் master, just now reached home. ஆ ஆ இல்லை இல்லை, ஜாக்கிங்லேயே நான் வீட்டுக்கு வந்தேன். ஏன் master? Ah I'm very tired now. Ah okay okay master, okay master. சொல்லு மச்சான். ஏன் மூச்சு வாங்குதா? ஜிம் போயிட்டு வந்தல, அதான் மூச்சு வாங்குது. ஏய் நியூ இயர் வந்துச்சுல, நியூ இயர் வந்தாலே ஜிம்முக்கு போனோம், இதெல்லாம் இருக்கிறதுனடா. ஆமாண்டா, ஃபுல்லாக ரிப்ஸு இந்த இதெல்லாம் போட்டு ஒரே ஐயோ. ஆ வித்தின் டூ வீக்ஸில் பாடி ஃபுல்லாக கம்மி பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன்டா.
ஆ Olay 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 Olay.
ஏய்
Ring tone ring tone. Hello ஒபாமாவா?
உங்கள் அப்பா அம்மா. ஆமாம் ஆமாண்டா, வெரி டயர்டா. ஒரு ஒரு நிமிஷம் இரு. என் வார்ட்ரோப்பை திறந்தா மூணுன்னு தெரியாதா? ஆ எதுக்கு திறக்கிற, எதுக்கு மூடுற சொல்றா. இல்லை இல்லை, வீட்டிலடா சின்ன சண்டை. ஆ சண்டைடா ஒரு ஒரு சரி நீ சொல்ல வந்ததை சொல்கிற என்னடா? ஓ உங்ககிட்ட காசு வாங்கினா அது ஞாபகம் இல்லை. நியூ இயர் வந்தாலே எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுங்க. சரி நான் கொடுத்துறேன்டா, நான் அனுப்பிச்சிட்றேன்டா. ஆ ஜிபே நம்பர் அனுப்பிச்சி விடு. என்னது இருபது ரூபா அனுப்பிச்சிட்டியா? இருபத்தோராது ரூபா அனுப்புடா, அப்போ தான் நான் அதை அனுப்ப முடியும். அனுப்பு. ஆ வை. எதுக்கு என் வார்ட்ரோப்பை திறக்கிற? வாயை மட்டும் திறக்காத, வார்ட்ரோப்பை நல்லா திற. ஆ பசிக்குது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருக்குது, எதுவும் சமைக்கலையா? பசிக்குது. நம்ம வேற டயட்டில் இருக்கோமே. டேய் எனக்கு பசிக்குது.
பசிக்கிட்டோம்.
பசிக்கட்டுமா? பசிக்குது. எதுவும் சமைக்கலையா?
எதுவும் சமைக்கல.
ஏன் சமைக்கல?
எனக்கு பசிக்கல.
அடி உனக்கு பசிக்கல, இல்லை எனக்கு பசிக்குதுல்ல.
உனக்கு பசிக்குதுன்னா நீ போய் சமைச்சிக்கோ.
பாரு, எனக்கு பசிக்குதுன்னா நான் உன்னை தான் கேட்க முடியும், நீ தான் என் பொண்டாட்டி.
பொண்டாட்டி தான் சமைக்கணும்னு ஏதாவது ரூல் இருக்கா?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ எனக்கு பசிக்குது.
அதான்ப்பா, உனக்கு பசிச்சதுன்னா நீயே போய் சமைச்சிக்கோ.
ஏ போடி லூசு. என்ன எனக்கு என்ன சமைக்க தெரியாது நினச்சாலா?
எவ்வளோ குக்கிங் வீடியோ நான் பண்ணியிருக்கேன். முதல்ல இது என்ன இட்லி குண்டாவா? ம், முருங்கைக்காய் இருக்குது, முட்டை இருக்குது. முருங்கைக்காய் முட்டை இதை வச்சு என்ன சமைக்க முடியும்? தோசை சுட்டுக்கலாம். தோசை தான் பெஸ்ட்டு, ஈஸியான விஷயம். தோசைக்கு தொட்டுக்க என்ன? ஆ, பொடி இருக்குது, நல்லா தான் இருக்குது. தோசை பொடி, மாவு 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 மாவு. ஏண்டி மாவு கூட இல்லையா வீட்டில்? ஐயோ பசிக்குதே. ஆ, பேசாமல் மேகி செஞ்சு சாப்பிட்லாமா? ஆ வேணாம் வேணாம், மாஸ்டர் அசிங்கமாக திட்டுவார். ஹெல்த்தியான ஃபுட் தான் சாப்பிட்ணும். என்ன சாப்பிட்றது? இது மட்டும் ஏதோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்குது. பேசாமல் நம்மளும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடலாமா? அதுதான் பெஸ்ட் ஐடியா. என்ன ஆர்டர் பண்ணலாம்? ஓப்பன் பண்ணுறா. ஆ மாஸ்டர், ஹெல்த்தி ஃபுட்ஸாக சாப்பிட்லான்னு சொன்னீங்கல்ல, அதான் வந்து ஷவர்மாவும் கிரில்லும் ஆர்டர் பண்ணலாமா? மாஸ்டர் நீங்கள் திட்டுறது ஏரியா வரைக்கும் வருது மாஸ்டர். சரி, அதெல்லாம் ஆர்டர் பண்ணல. தந்தூரி அட்லீஸ்ட் தந்தூரியாக சாப்பிட்லாமா? ஆ thanks master, thanks master. Tandoori வரைக்கும் ஆர்டர் கொடுத்துருங்களா, அதுக்கும் போதும். ஆ ஆ அப்பா மாஸ்டர் ஜியே தந்தூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டாரு. தந்தூரி போடுவோம். தந்தூரி ஒன் ஃபுல். உனக்கு உனக்கு எதுக்கு நான் வாங்கி தரணும்? உனக்கு வேணா நீயே வாங்கிக்கோ. தந்தூரி போட்டாச்சு. நானூற்றி எண்பது ரூபாவா? கடையிலே இரநூத்தி நாற்பது ரூபா தானே ஆச்சு. நானூற்றி எண்பது ரூபாவா? எக்ஸ்ட்ரா இவ்வளோவா போடுறீங்க? வயிற்றுச்சலாக இருக்கே. சாப்பிட்டு வயிறு இதோட கேன்சல் பண்ணிடலாம். செம்ம தண்ணியை குடிச்சு தூங்க வேண்டியதுதான். கிச்சனே நான் அசிங்க அசிங்கமாக திட்ட போகுது. எத்தனை தடவைடா சும்மா சும்மா வந்து பார்ப்பேன், அதான் எதுவும் இல்லையேன்னு. இப்போ என்ன பண்ணலாம்? வெக்கம் மானம் சூடு சொரணையை விட்டு அவகிட்ட போய் பேசிடலாமா? ஆ சி சரி பேசிடுவோம், என்னதான் நடக்குது பார்ப்போம். சாரி கேட்டுருவோமா? அசிங்கமாகவும் இருக்கும். சரி அவகிட்ட என்ன அசிங்கம், கேட்டுருவோம். டேய் என்ன தாண்டி உன் பிரச்சனை? இப்போ நான் என்ன பண்ணணும்?
சார் நீங்கள் பயங்கர கோவக்காரரு, எங்க கூடலாம் சண்டை போடுறீங்க. நான் ஏன் சார் உங்க கூட பிரச்சனை பண்ண போகிறேன்?
ஓ இப்போ என்ன உங்ககிட்ட நான் சாரி கேட்கணும் அவ்வளோதானே?
ஆமாம்
என்ன உடனே ஆமான்ட்டா? சரி, மானம் கெட்ட சாரியை கேட்டு தொலைப்போம். ஒரு பொசிஷனில் நின்று நம்ம மானம் போகாத மாதிரி கேட்போம். ஏய் சாரிம்மா, வா சமைக்கலாம் வா. என்ன
ஆ சாரி எங்கடா காத்துல பறந்துச்சு?
ஏய் இப்போ சொன்னேனே
எங்க சொன்ன? எனக்கு ஒன்றும் கேட்கலையே, சும்மா காத்தடிச்ச மாதிரி இருந்தது.
காற்றுல போகிற மாதிரி இருந்துச்சா? ஏய் ஏய் பசிக்குதுமா. ஏய் சாரிம்மா, வாமா சமைக்கலாம் வாமா.
அது இது பறந்துச்சு பார்.
ஏய் இப்போ சொன்னேனேடி.
சாரின்னு தனியா கேளு.
ஏய் தனியாக சொன்ன என்ன சேர்ந்து சொன்ன உனக்கு புரிஞ்சுதில்ல? நான் சொன்னேன்னு உனக்கு கேட்டுச்சுல?
ஆ சாரி தனியா கேட்கணும். ஏதோ உச்சா ஏதாவது வருதா?
கேட்டுருவோம். ஏய் சாரிடா, சமைக்கலாம் வா.
சாரி தனியா கேட்கணும்,
ஏய் சாரிக்கும் சமைக்கலாக்கும் கேப் விட்டுருக்கேன்ல, அப்புறம் என்ன?
தனியா கேளு.
ஷோ எம்மா சாரிம்மா சாரி, போதுமா? பசிக்குது, ஏதாவது சமைச்சு கொடு ப்ளீஸ். விட்டா காலில் விட சொல்லுவ போல.
ஆ இது கூட நல்லா இருக்கே. கால்ல விழு.
ஹே ஃபன்னி கேர்ள், காலில் விழணுமா? You bloody hell. Sorry கையெடுத்து கும்பிட்டாச்சு, உனக்கு இதுக்கு மேலே என்ன? ரொம்ப you're going over the limit of the third floor.
ஆ ஆஹா கால்ல விழு.
ஏய் என்னடி ஒரு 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 ஆம்பளைய காலில் விட சொல்கிற? நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணுறேன்டி, போடி. ஐயோ காசு அது வேறு அதிகமாகிட்டுமே.
அப்பா அவன் கஞ்சத்தனம் தான் என் ரோசத்தையே காப்பாத்துது.
ஏய் விளாண்டது போதும்மா, வாமா சமைக்கலாம். சி சமைச்சு கொடுமா, சாப்பிட்லாம்.
அப்படா சமைக்க முடியாது. உனக்கு அவ்வளோ ஈகோ இல்லை. நீ தான் சொன்ன புருஷன் வேற பொண்டாட்டி வேற கிடையாது, பையன் வேற பொண்ணு வேற எல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் அப்படின்னு. அப்படின்னு நீ தானா சொன்ன?
ஹேய் இப்பவும் அதாண்டி சொல்கிறேன், புருஷன் வேற பொண்டாட்டி வேறலாம் கிடையாது, பையன் வேற பொண்ணு வேறலாம் கிடையாது, இந்த உலகத்தில் எல்லாருமே சமந்தான். பசிக்குதுமா வாமா.
அப்ப காலில் விழுந்துரு.
இப்போ விளையாடாத,
சுவையான மட்டன் குருமாவும் தோசையும் செஞ்சு தரேன். நீ தான் தோசை சைக்க வச்சே.
தேவையில்லை போடி. சரி இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலும் ஃபுல்லாக சோறாக போடுறானுங்க. பேசாமல் காலில் விழுந்துடலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலே செவுரு தான், யாருக்கு தெரிய போகுது? பொண்டாட்டி காலில் விழுதுல என்னடா ஈகோ, விழுந்துருவோம்.
ஆ தீபோ, நீ நார்த் சைடில் நில்லு, நான் காலில் விழுந்துடுறேன். வா
ம்
சரியா?
தாங்கு தக்கு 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 தான்.
இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணா நான் போயிடுவேன். நான்
ஆ சரி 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 விழுந்து விழுந்து.
பின்னாடி போ.
ஆ ஹைட்டு கரெக்டாக இருக்கா?
ஆண்டவா,
நல்லா இரு புருஷா, உன் பொண்டாட்டியோட நூறு வயசு வரைக்கும் நல்லா இரு. அவ சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு சூப்பராக இருக்கணும் நீ. எந்திரி எந்திரி, போதும் போதும். சுவையான மட்டன் குழம்பு ரெடி.
சோறு திங்கிறதுக்காக எவ்வளோ மானம் கெட்டு தெரிய வேண்டியதாக இருக்கு. பரவாயில்ல, ரூம்குள்ளே காலில் விடுறதும் ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது. ஆனால் வெளியில் யாருக்கும் தெரியாது பாரு. ஆ ஏம்மா சீக்கிரமா பசிக்குதுமா, வயிறு கப்பா கப்பாங்குது.
சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
Okay darling, okay darling. சண்டை முடிஞ்சிடுச்சு. சுவையான மட்டன் குழம்பு தோசையும் சாப்பிட்டு இன்னைக்கு நைட் சரி.
One hour later.
அவ அல்டிமேட்ரா, வேற லெவல்ரா. உன்ன மாதிரி சமைக்கிறதுக்கு ஒரு ஆளே கிடையாது இந்த உலகத்தில். Love you darling, love you, love you, thank you so much. I love you to the core. Instagram பார்ப்போம். Wife and husband should not have ego. See my husband falling on my leg, there is no book.
எப்படியும் திருப்பி வருவான். அதுக்குள்ள நம்ம கேமரா செட் பண்ணிடலாம். எங்கே வைக்கலாம்? ஆ இதுக்குள்ளே வச்சிடலாம். மாமே இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் லைக் பிச்சிக்கும். சீக்கிரம் வா மாமே, I am waiting.
Hi guys, so இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோட மெயின் மோட்டிவே என்னன்னா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஈகோ இருக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டின்றது சமம் தான், ஆணும் பெண்ணும் சமம் தான், எல்லாருமே இந்த உலகத்தில் மனுஷங்க தான். ஸோ யாருக்கும் யாரும் பெரியவங்க கிடையாது, யாருக்கும் யாரும் சின்னவனும் கிடையாது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இதை எடுத்திருக்கோம். ஸோ புருஷன் பொண்டாட்டிங்களா இருந்தீங்கன்னா ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சாரி கேட்டு சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாமல் இருங்க. அதுதான் எனக்கு வேணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ வெரி ஹாப்பி அண்ட் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ் அண்ட் உங்கள்
சதீஷ் காலில் விழ.
ஏய் இது ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம்.
சரி இப்போ காலில் விழு.
ஏய் லூசுத்தனமாக பண்ணுற வீடியோ வேற இது வேற.
காலில் காலில் விழுடா.
ஏய் ஏய் பைத்தியம் மாதிரி பண்ண.
ஏய் காலில்
ஏய் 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 அப்புறம் கூப்பிடுறேங்க.
காலில் விழுன்ற.